எங்களுக்கு டவுட்டுன்னா நம்ம திருப்பி திருப்பி வரதா சீடர்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் வந்து சீடர்களுக்கு எந்த தீட்டும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இறைமகா சத்சங்கத்துக்கு கலந்து கொள்கிறதுக்கு எந்தவித தடங்களும் கிடையாது. நீங்கள் வந்து யார் வேணாலும் என்ன நிகழ்வு நடந்தாலும் என்ன துக்க காரியமாக இருந்தாலும் சரி மற்ற தீட்டுகளாக இருந்தாலும் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு திருச்சி கலை சீடர்களுக்கு சொல்லியிருக்கீங்க.
அனைத்து கிளை சபை சீடர்களுக்கும். ஆ,
அது வந்து இப்போ என்னத்துக்கு அதை சொல்கிறோன்னா எல்லா சீடர்களுக்கும் அது வந்து சிவமகா வாலை சித்தரின் சீடர்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம் ஐயா. அதே சமயத்தில் அந்த மாரியப்பன் ஒரு அவருடைய வினாவை எழுப்புறோம்.
ஐயா, வினா இல்லை. அதாவது நம்ம சபைக்கு சேர்றதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஜென்ம ஜென்ம தொடர்புல தான் இருக்கோம். இருந்தாலும் சபைக்கு இப்போ இயல்புல சேர்றதுக்கு முன்னாடி வந்து சில கோயில்களுக்கு போயிருப்பாங்க, சில வேண்டுதல்கள் வச்சுருப்பாங்க, சில நோய்கள் தீர்றதுக்கு சில பரிகார நிலைக்காக வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நிறைவேறலை, சில நேரத்தில் நிறைவேற்ற முடியலை அப்படின்னு சில விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த விஷயத்துக்காகவும் வீட்டில் இருக்கிறவங்க அவங்க சில பேர் நமக்காக வச்சுருப்பாங்க, அதான் நிறைவேற்ற முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தடைகளாக மைண்டில் இருந்துக்கிட்டு இருக்கிறது. ரெண்டாவது எங்களுடைய அம்மா அப்பா அவங்க இருக்கிற காலம் அவங்களோட முன்னோர்கள் அவங்க எல்லாம் சிவசபைக்கு நான் இருந்தால் கூட அவங்கள்ட்ட ஏதாவது அந்த மாதிரி தடைகள் இருக்குது அப்படின்னா சிவசபைக்கு வந்தால் அந்த தடைகள்லாம் நீக்கப்பட்டு விடும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதை வந்து எல்லாருக்கும் இருக்கும்போது அந்த சீடர்கள் வந்து அந்த தடைகள்லேருந்து நீங்குவாங்க அப்படின்னு ஒரு எண்ணத்தில் அதை நான் கேட்குறேன். நன்றி நன்றி.
உனக்கான வினா, தடைகள் நீங்கி விடுமா சிவசபைக்கு வந்தால் என்பதா?
அல்ல அல்ல அல்ல, வினைகள் நீங்கி விடுகின்றது என்பதை தெரியப்படுத்த வந்திருக்கின்றார்.
நீங்கி விடுகிறது என்பதை.
அதனை உணர்வு ரீதியாக உணர்ந்திருக்கின்றார். அந்த உணர்வினை பகிர்ந்து கொள்ள வந்து நிற்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
நிச்சயமாக நிச்சயமாக பிரபஞ்ச மகாசபையில் அவன் உரைத்தவாறு எண்ணமில்லா நிலையில் சபையை சித்தனை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது நிச்சயமாக தன்னோடு இணைந்தவர்களுடைய கர்ம வினைகளும் உன் மூலமாக வேறறுக்கப்படுகின்றன என்கின்ற நிலை அவ்வாறு நடைபெறுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நிச்சயமாக சரணாகதி அடைகின்ற சீடர்களின் தொடர்பாளர்கள், உறவாளர்கள், அவரை ஏற்றுக்கொண்டு அவரை வழிபடுகின்றவர்கள், நீர் செல்கின்ற பாதை நற்பாதையே, பிரபஞ்ச மகாசபை பாதைதான் உன்னத பாதை என்று நீர் செல்கின்ற பாதையை ஏற்றுக்கொள்பவர்களுடைய கர்மவினையும் உன்னன் மூலமாக தீர்க்கப்பட்டு வருகின்றது இவனுடைய ஆற்றலில் இருந்து என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். நிச்சயமாக இச்சீடனுடைய அற்புதமான சரணாகதி நிலை, வெண் உடை வேந்தனாக வலம் வந்த அற்புதமான வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடி நின்ற வள்ளலாரினுடைய மார்க்கத்தில் சென்ற பொழுது சபைக்கு வருகின்ற பொழுது வெண்ணிற உடையோடு வந்து காட்சி கொடுத்தான் சீடன். படிப்படியாக படிப்படியாக ஒவ்வொரு மார்க்கமும் சென்று சேர்கின்ற தலம் உண்மையில் அது சிவப்புள்ளி, மைய புள்ளி, பிரபஞ்ச மைய புள்ளி. அப்பிரபஞ்ச மைய புள்ளிதான் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. அப்புள்ளியின் நாயகன் தான் சிவமகா வாலை சித்தன் என்று இவனை வாழும் குருவாக ஏற்று நின்றவுடன் இவன் நிறம் மாறி காவி நிற உடையில் காட்சி அளிக்கின்றான் என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் சாய நமக.
வெண்மை உள்ளுக்குள் வருகின்ற பொழுது காவி உள்ளுக்குள் புகுகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன். ஒருவன் எண்ணத்தை சுத்தப்படுத்துகின்ற பொழுது வெண்ணிறமாக உள்ளுக்குள் மாறுகின்ற பொழுது அவனுக்குள் அவ்வெண்ணிறத்திற்குள் காவி அமர்கின்றது. வெளியில் உடுத்துவது காவி அல்ல, உள்ளுக்குள் உடுத்த வேண்டும், வெண்மைக்குள் காவி என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து ஏற்றமிகு சீடனாய் நற்பொருள் அருள்நிலை ஆற்றல் கொண்ட அசையும் பொருள் பெற்று இவ்வுயிரை கொடுத்த அகத்திய சபைக்கு அகஸ்தியா என்று பெயர் வைத்த சீடன் அவன். அச்சீடர் தம்பதியரையும் அவர்களுடைய தாயாரையும் வாழ்த்தி மகிழ்கின்றது பிரபஞ்ச மகாசபை. அடிபணிவு சரணாகதி நிலை என்றால் அந்நிலைக்கு எடுத்துக்காட்டு ஒவ்வொரு கிளைச்சபையும் என்று உரைத்தோமே, கிளைச்சபைக்குள்ளும் இருக்கும் ஒவ்வொரு சீடனையும் அகத்தியன் வாழ்த்தி வருகின்றோம். அடிபணிவு சரணாகதி நிலைக்கு தன் இல்லங்களை எல்லாம் சபையோடு இணைக்கின்ற நிலைதான் இல் சபை என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ் இல்லம் சபையாக மாறுகின்றது. இல்லத்திற்குள் இருக்கும் ஆற்றல் அனைத்தும் பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆற்றலே. எத்தகைய இடர் இன்னல் வந்த பொழுதும் கர்ம வினைகள் நீங்கிக் கொண்டிருக்கின்றன. சிறு சிறு இடர் வருகின்ற பொழுது கர்ம வினையை சித்தன் தீர்த்து கொண்டிருக்கின்றான். ஆதலால் இது இறைவனுடைய திருவிளையாடல் என்பதை ஏற்றுக்கொண்டு அற்புதமாக இறைவன் திருவிளையாடல் கூட மட்டுமல்ல, இது பிரபஞ்சத்தின் விளையாடல், பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆசானுடைய நடவடிக்கை என்பதை உணர்ந்து கொண்டு அற்புதமாக வலம் வருகின்ற சீடர்கள்தான் எம் மகாசபையின் உண்மையான சீடர்கள் என்று வாழ்த்தி மாரியப்பன் மலர் தம்பதியரை தாயாரையும் வாழ்த்தி மகிழ்ந்து அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.